பிரியமானவர்களே, இந்த புதிய நாளிற்காக ஆண்டவரிடம் மன்றாடுவோம். இந்த புதிய நாள் முழுவதும் ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்த வேணும் என்று சொல்லி மன்றாடுவோமாக. இந்த புதிய நாளிலே ஆண்டவர் நாங்கள் செய்கின்ற செயல்பாடுகள் அனைத்தையும், நாங்கள் சந்திக்கின்ற நபர்கள் அனைவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேணும் என்று சொல்லி மன்றாடுவோமாக. இன்னும் இந்த நாள் முழுவதும் ஆண்டவர் எங்களோடு இருந்து பயணிக்க வேணும் என்று சொல்லியும், எங்கள் ஒவ்வொருவருடைய உயிருக்கும் எந்தவித ஆபத்து நோய் அணுகாத வண்ணம் பாதுகாக்க வேணும் என்று சொல்லியும் விசேடமாக இன்றைய நாளிலே நாங்கள் மன்றாடி கேட்டுக்கொள்வோமாக. இன்றைய நாளிலே ஆண்டவர் தருகின்ற அந்த இறை வார்த்தைக்கு நாங்கள் செவிமடுப்போமாக. மாற்கு நற்செய்தி அதிகாரம் 8 வசனங்கள் 14 தொடக்கம் 21 முடிய. அக்காலத்தில் சீடர்கள் தங்களுக்கு தேவையான அப்பங்களை எடுத்துச் செல்ல மறந்து விட்டார்கள். படகில் அவர்களிடம் ஒரு அப்பம் மட்டுமே இருந்தது. அப்பொழுது இயேசு, பரிசேயர் ஏரோதியர் ஆகியோரது புளிப்பு மாவை குறித்து மிகவும் கவனமாயிருங்கள் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். அவர்களோ தங்களிடம் அப்பம் இல்லையே என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டிருந்தார்கள். இதை அறிந்த இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் உங்களிடம் அப்பம் இல்லை என ஏன் பேசிக்கொள்கிறீர்கள்? இன்னுமா உணராமலும் புரிந்து கொள்ளாமலும் இருக்கின்றீர்கள்? உங்கள் உள்ளம் மழுங்கியா போயிற்று? கண்ணிருந்தும் நீங்கள் காண்பதில்லையா? காதிருந்தும் நீங்கள் கேட்பதில்லையா? ஏன் உங்களுக்கு நினைவில்லையா? 5 அப்பங்களை நான் 5000 பேருக்கு பிட்டு அளித்த போது மீதியான துண்டுகளை எத்தனை கூடைகள் நிறைய எடுத்தீர்கள் என்று அவர் கேட்க, அவர் 12 என்றார்கள். 7 அப்பங்களை நான் 4000 பேருக்கு பிட்டு அளித்த போது மீதி துண்டுகளை எத்தனை கூடைகள் நிறைய எடுத்தீர்கள் என்று கேட்க அவர்கள் 7 என்றார்கள். மேலும் அவர் அவர்களை நோக்கி, இன்னும் உங்களுக்கு புரியவில்லையா என்று கேட்டார். இது வாழ்வு தரும் கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி. பிரியமானவர்களே, இன்றைய இந்த வார்த்தையினூடாக ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்தி, இறையன்பும் பிறரன்பும் நம் இரு கண்கள். பிரியமானவர்களே, நாம் விழா கொண்டாடும் இந்திய புனிதரான சவாரா எலியா குரியோக்கஸ் திரு அவை தளத்திலும் சமூக தளத்திலும் பல புரட்சிகரமான செய்திகளை செயல்களை செய்தார். கேரள திரு அவையில் பொதுநிலையினருக்கு தியானம் கொடுக்கின்ற பழக்கத்தை ஆரம்பித்தவர் இவரே. சீரோ மலபார் வழிபாட்டு முறைகளில் பல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொண்டு வந்தார். 1861ஆம் ஆண்டு கேரளா திருஅவையில் ஒரு பிளவு ஏற்படுவதற்கான சூழல் ஏற்பட்டது. அப்பொழுது சீரோ மலபார் திரு அவையின் பொறுப்பில் இருந்த இவர் தன் நிர்வாக திறமையால் திறன்மிக்க முடிவுகளை எடுத்து பிளவு நிகழாமல் பார்த்து கொண்டார். பிரியமானவர், இவை மேல்தட்டு வர்க்கத்தை சேர்ந்தவராக இருந்த போதிலும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு கல்வி கொடுப்பதில் முன்னோடியாக விளங்கினார். 1846ஆம் ஆண்டு மன்னனாம் என்ற இடத்தில் பள்ளி ஒன்றை ஆரம்பித்தார். பள்ளியிலே மதிய உணவு கொடுக்கின்ற பழக்கத்தை முதலில் ஆரம்பித்தவர் இவரே. இந்த பழக்கம் பின்பு திருவாங்கூர் அரசால் பின்பற்றப்பட்டு அதன் பின்பு இந்திய அரசால் பின்பற்றப்பட்டது. புனித சவாரா எலியாஸ் குரியோக்கோஸின் வாழ்வு நமக்கு சொல்லும் செய்தி இதுதான். இறையன்பும் பிறரன்பும் நம் இரு கண்களாக திகழ வேண்டும். பிரியமானவர்களே, எங்களுடைய வாழ்வில் நாங்கள் செய்கின்ற செயல்பாடுகள் அனைத்தும் இறைவனுடைய அன்போடு செய்யும் போது அந்த அன்பு நாங்கள் பிறர் இடத்திலே காட்டக்கூடியதாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, மன்றாடுவோமாக. இந்த ஆண்டவர் தருகின்ற செய்தியோடு இந்த இன்றைய நாளை நாங்கள் வழிநடத்துவோமாக. ஆமென்.